உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், விண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அடையும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அடையும். உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. உம் உம் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன் காண்பேன்.
ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என்னுள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதிரும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு. மன உறுதிக்கொள். உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன் காண்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாழ்வின் வார்த்தையை பற்றிக் கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஐந்து, திருவசனங்கள் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எவரும் தன் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Woe to the world for so many scandals. Matthew பதினெட்டு ஏழு. இடறல் விழையாதே, விளைவிக்காதே. இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus wants to restore to women her dignity, to the child home, to the family its sanctity. இயேசு விரும்புவது பெண்களுக்கு ஒரு மாண்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பான இருப்பிடம், குடும்பங்களுக்கு அதனுடைய புனிதம். இவைகளெல்லாம் தரம் குறைந்தாலோ தடம் புரண்டாலோ மனித குலத்துக்கு இழுக்காகும். அது ஒரு பெரிய சாபமும் ஆகும். பெண்கள் கண்கள், பிள்ளைகள் நம் சொத்து, குடும்பம் அதுதான் சமுதாயத்தின் ஆணிவேர். எப்படி ஔவையார் மன்னனை பார்த்து வரப்புயர்க என்று வாழ்த்துவாராம். ஒரே வார்த்தையில வரப்புயர்ந்தால் நீர் உயரும், நீர் உயர்ந்தால் பயிர் உயரும், பயிர் உயர்ந்தால் மக்களின் வாழ்க்கை உயரும், மக்களின் வாழ்க்கை உயர்ந்தால் மன்னனின் கோல் உயரும். ஒரே வார்த்தையில் ஆசீர்வாதம். அதே போன்று போப்பாண்டவர் இப்பொழுது ஆசீர் அளிக்கிறார் என்றால் குடும்பங்கள் வளர்க, குடும்பங்கள் மாண்பை காக்க, அதற்காக நிறைய கூட்டங்கள், சினட்ஸ், செமினார்ஸ் இவைகளெல்லாம் குடும்பங்களை இன்னும் சிறப்பாக்க வேண்டும், புனிதமாக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வானகத்தந்தை எவ்வாறு புனிதமுள்ளவராக நிறைவுள்ளவராக இருக்கிறாரோ அதே போன்று நீங்களும் புனிதமுள்ளவர்களாக நிறைவுள்ளவர்களாக இருங்கள். அரண் கடை நின்றாருள் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையார் இல். அறத்துக்கண் நிற்க வேண்டும். அறம் என்பது நல்லவைகளை சொல்லிக் கொடுப்பது, நல்லவைகளை விளைவது. அதைத்தான் துவக்கத்திலே முதல் இதை விளை, இதை விளைவிக்காதே என்று சொன்னேன். இடறல் விளையாதே அப்படி என்றால் அதை விரும்பாதே, விளைவிக்காதே, அதை செய்யவும் செய்யாதே. நெஞ்சில் அறம் இருந்தால் நடத்தையில் அழகு இருக்கும், நடத்தையில் அழகு இருந்தால் இல்லத்தில் இசைவிருக்கும், இல்லத்தில் இசைவிருந்தால் தேசத்தில் ஒழுங்கிருக்கும், தேசத்தில் ஒழுங்கிருந்தால் எங்கும் அமைதி இருக்கும். வாழ்க்கையில் வளம் பெற சாதாரண அறிவை விட ஆன்மீகம் அவசியம். ஆன்மாவை பற்றியும் மனதை பற்றியும் அறியவும் கட்டுப்படுத்தவும் பக்தி வேண்டும். Good thoughts bear good fruit.
Bad thoughts bear bad fruit and man is his own gardener. நல்ல எண்ணங்கள் நற்கனி தரும், தீய எண்ணங்கள் தீய கனி தரும். மனிதனே அதன் தோட்டக்காரன். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். எல்லாம் வல்லவரே, நல்லவரே, நாங்கள் நல்லவைகளை உள்ளத்தில் வார்த்தெடுத்து அந்த நல்லவைகளின் பின்னால் நடக்கவும் விளையவும் விளைவிக்கவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, உம்மோடு பலியாக நானும் இணைகின்றேன். காணிக்கை ஏற்றிடுவாய், ஆய், காணிக்கை ஏற்றிடுவாய். தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே.